ஸ்ரீதேவியோட நிலைமை வரக்கூடாது, ஐயாயிரம் கோடி சொத்துக்கு ஆபத்து, தனுஷன் ஐஸ்வர்யாவினுடைய பிரிவோட பகீர் ரகசியம் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடியாவே ஐஸ்வர்யாவை பிரியிறேன் அப்படிங்கிற மாதிரியா தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. இதனால் பதறிப்போன ஒட்டுமொத்த திரையுலகமுமே இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பலகட்ட பேச்சுவார்த்தைகளுமே இவங்க கிட்ட மறைமுகமாக நடத்தப்பட்டுச்சு. ஆனால் அது எல்லாமே பலனளிக்காமல் போயிடுச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்போ இவங்க ரெண்டு பேருமே விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத பலருமே அப்படி என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா கேட்டு வராங்க. அதில் பத்திரிகையாளர் பாண்டியன் சில காரணங்களை சொல்லியிருக்கிறாரு. அதன்படி ரஜினிக்கு குத்து மதிப்பாக பத்தாயிரம் கோடி சொத்து மதிப்பு இருக்குதான், அது அவருடைய ரெண்டு மகள்களுக்கும் தானா. அதன்படி பார்த்தா ஐஸ்வர்யாவுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி கிடைக்கும். அந்த பணத்துக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த விவாகரத்து அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா தனுஷ் படம் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சில கோடிகளை நஷ்டம் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த சொத்து கைக்கு கிடச்சிது அப்படின்னா நிச்சயம் காலி பண்ணிடுவார். ஸோ ஏற்கனவே ஸ்ரீதேவி விஷயத்தில் இதுதான் நடந்தது. போனி கபூர் பணம் எடுத்து இருந்த காசை எல்லாமே அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஸ்ரீதேவியோட சொத்துக்களை விற்கிற ஒரு நிலைமைக்கு வந்தார். இது அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்துச்சு. சொல்லப்போனால் ஸ்ரீதேவியோட மரணமே மர்மமாக தான் இப்போ வரைக்கும் இருக்குது. அதனால தான் லதா ரஜினிகாந்த் இந்த விவாகரத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறதா இப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு, பத்திரிகையாளர் பாண்டியன். ஸோ எனவே இப்போ இந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வந்துட்டு வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிவிடுங்க.